சவுண்ட் ஒன்றுமே கேட்கல.
சவுண்ட் ஒன்றுமே கேட்காது. இப்போ நீங்க டிரைவ் மோடுக்கு போட்டுட்டீங்க. இப்போ நாங்கள் போகலாம்.
ஓகே, ஒரு ரைட் போய் பார்ப்போம்.
ஒரு ஃபிளைட்ல போற மாதிரி, ஃபிளைட் ஒரு ரன்வேல எப்படி ஓடைக்கல அந்த சத்தம் இருக்குமோ அதே முக்கியமா டோட்டலாவே எலக்ட்ரானிக்ன்றதை சம்பந்தப்படுத்தி தான்.
ஒரு ஃபுல் சார்ஜில் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுது?
வந்து pickme நிறுவனம் அவரிடதான் என்று சொல்றது ஒரு உண்மையான பெட்ரோல் செலவு வந்து எங்களுக்கு 3 ரூபா தான் போகுது. 30 கிலோமீட்டருக்கு என்ன ஓடலாம்ன்றது தான் அதுல அறிய தெரியுது.
ஓடலாம். Right right.
அதே மாதிரி அடுத்த பக்கத்துல இருக்கிற டிஸ்பிளே பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து ஒரு போன் மாதிரி தான். ஒரு நாளுக்கு அனுமானிப்பா ஒரு 9,000த்துல இருந்து 10,000 வரைக்கும் அவரால் உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி விட்டீங்கன்னு சொன்னா இது வந்து ஒரு ஃபுல் ஸ்பேஸா இருக்கும்.
வாவ், நல்ல ஸ்பேஸ் இருக்கு. பெரிய ஒரு
ஃப்ரண்ட் கேமரா முன்னுக்கு போறது. இதை நீங்க ரெக்கார்டிங் மோட்லயும் போட்டுக்கொள்ளலாம். அதாவது பிக்மியை விட்டு நான் வேற எதுவும் செய்ய மாட்டேன்ற அளவுல வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அவருக்கு 90,000 ரூபாய் சம்பாதிப்பார். அதோட அந்த ஹயர் காசுகள் எல்லாம் சேர்த்து பார்த்தாரு, டெலிவரி காசு எல்லாம் சேர்த்து பார்த்தா குறைஞ்சபட்சம் 1,20,000த்துல இருந்து 1,75,000 வரைக்கும் அவரால் சம்பாதிக்க முடியும்.
புது வருஷம் வரப்போகுது, புது வாகனம் வராதா என்றதான் நிறைய பேர் எதிர்பார்ப்பு. பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல கொழும்புத்துறையில கொழும்புத்துறை இந்து மகா வித்தியாலயத்துக்கு முன்னால்
pickme தலைமை காரியாலயத்தில்.
ஒரு வித்தியாசமான புதிய ஆட்டோ உண்டு. அதாவது ஒரு புத்தம் புதிய எலக்ட்ரிக்கல் ஆட்டோ, அதாவது எலக்ட்ரிக் ஆட்டோ ஒன்று இருந்துச்சு. இது என்ன ஆட்டோ, இந்த விலை என்ன, இது ஒரு ஃபுல் சார்ஜில் எவ்வளவு தூரம் போகும், எல்லா விவரமும் அறிஞ்சு கொள்ளலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். பாத்தீங்கன்னா இலங்கையின் தயாரிப்பான பெகா நிறுவனத்தின் ETX என்ற ஆட்டோ ஒன்று, அதாவது எலக்ட்ரிக்கல் ஆட்டோ ஒன்று வந்திருக்கு. இதை பற்றி தான் பார்க்க போறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், அதாவது pickme நிறுவனம் இங்கே வட மாநிலத்துக்குரிய ஓகே, சொல்லுங்கண்ணா, இந்த ஆட்டோ பற்றி சொல்லுங்க.
வடமாநிலத்தினுடைய பிராந்திய முகாம்.
என்ன?
இந்த ஆட்டோ பொறுத்தவரையில இந்த ஆட்டோ வந்து முக்கியமா டோட்டலாவே எலக்ட்ரானிக்ன்றதை சம்பந்தப்படுத்தி தான் நான் உற்பத்தி செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஆட்டோ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டில இருக்கிற கரண்ட்ல கூட நீங்கள் சார்ஜ் பண்ணி கொள்ளலாம். இதுக்கு வேற ஒரு இடத்தை தேடி போகணும் என்று சொல்லி ஒரு கட்டாயம் இல்லை. அதே மாதிரி இது வீட்டுல நீங்க சார்ஜ் பண்றதுண்டா 4.5 மணித்தியாலம் சார்ஜ் பண்ணினீங்கன்னு சொன்னா ஃபுல் சார்ஜ் ஆயிரும்.
Right right.
அதே மாதிரி அந்த சார்ஜிங் பாயிண்ட்ஸ் வந்ததுன்னு சொன்னா 40 நிமிஷத்துல ஃபுல் சார்ஜ் ஆயிரும்.
Right right right. ஒரு ஃபுல் சார்ஜில் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுது?
முழு நேரம் சார்ஜ் பண்ணினீங்கன்னா 150 கிலோமீட்டர் போகலாம்.
ரைட் ரைட். ஓகே, நாங்கள் ஒன்றா பார்ப்போம் முதல்ல.
உனக்கு இந்த நம்மளா வர ஆட்டோ டயர் ஆனா இது?
நார்மலா வர ஆட்டோ டயர் தான்.
ஓகே. நல்லா இந்த முகப்பெல்லாம் நல்லா அழகா இருக்கு பாருங்க. ஒரு வெள்ளை வர்ணத்துல ABB 3114 இருக்கு. இப்போ அந்த புது நம்பர் என்ன?
புது நம்பர்.
நல்லா இருக்கு. வாங்க முன்னு பாப்.
நீங்கள் இப்ப இதுல போட்டுட்டீங்கன்னு சொன்னா, முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அங்கால சைடுல வந்து ஸ்பீட் மீட்டருக்குரிய டிஸ்பிளே பேட் உங்களுக்கு ஓபன் ஆகுது.
ரைட்.
அப்ப அந்த டிஸ்பிளே பேட்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்கள் எத்தனை வீதம் இருக்குதுன்றத மேல் துண்டுலையும் இது விடத்தடியிலையும், கீழே பாத்தீங்கன்னு சொன்னா எத்தனை கிலோமீட்டர் என்ன ஓடலாம் என்ற ஒரு அனுமானிப்பான ஒரு இதுவும் போட்டிருக்கு.
ஓகே ஓகே
அதாவது நீங்கள் 60 கிலோமீட்டர் ஸ்பீடுல ஓடினீங்கள் என்று சொன்னா 30 கிலோமீட்டருக்கு என்ன ஓடலாம்ன்றதான் அதுல அறிய தெரியுது.
போடலாம். Right right right.
அதே மாதிரி அடுத்த பக்கத்துல இருக்கிற டிஸ்பிளே பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து ஒரு போன் மாதிரி தான், Navigation mode.
Navigation.
இது ஒரு போன் டிவைஸ். அப்ப இதுல நீங்க சிம் கார்டை ஸ்லாட் பண்ணலாம்.
Okay.
சிம் கார்டை போட்டுட்டீங்கன்னு சொன்னா இப்ப ஒரு pickme மாதிரி ஒரு நிறுவனத்துக்கு நீங்கள் வேலை செய்யக்குள்ள என்னோட ஸ்மார்ட் போன் பாவிக்கணும்ன்ற ஒரு கட்டாயம் இல்லை.
ரைட், இதுலயே பார்த்துலாம்.
இதுலயே அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்ப நார்மலா இப்ப pickme கணக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கிலோமீட்டருக்கு 105 ரூபா நாங்கள் எடுக்கிறோம். அப்ப அந்த 105 ரூபா என்ற இதை தவிர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா வேஸ்டேஜ் கிலோமீட்டருக்கு நாங்கள் ஒரு கணக்கு வச்சிருக்கிறோம் வந்து 20 கிலோமீட்டர், 20 kilometre wastage, 130 kilometre அவர் ஒரு நாளைக்கு போறாருன்னு சொன்னா ஒரு நாளுக்கு அனுமானிப்பா ஒரு 9,000த்துல இருந்து 10,000 வரைக்கும் அவரால் உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
right right ஓகே. நம்மளா பாருங்க, முன்னுக்கு எல்லாம் நல்ல அழகான கலர் டிஸ்பிளே கொடுத்துருக்கு. எல்லா பேருமே இதில் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பின்னுப்பா பின்னுக்கு நம்மளா வந்து பலாம் ஒரு 3 பேர் நம்மளா இருந்து போகலாம். நல்ல வசதியாக 2 பேர் 3 பேர் இருந்து போகலாம். வேணா இருந்து போகலாம்.
3 பேர் வடிவா இருந்து போகலாம்.
அப்படி வாங்க பின்னு பார்ப்போம்.
இதுல பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இதுல வந்து எங்கட டிக்கி சிஸ்டம் சாமான்கள் ஏற்றக்கூடிய மாதிரி நீங்கள் இதை ஓபன் பண்ணீங்கன்னா ஸ்மூத்தா தான் ஓபன் ஆகும்.
ம். Right right
so எந்த விதத்துலையும் நீங்க பயப்பட தேவையில்லை.
ம்.
அதே மாதிரி இந்த துண்டையும் நீங்கள் இழுத்துட்டு கீழே விட்டீங்கன்னு சொன்னா ஏதாவது வீட்டு சாமான்கள் நீங்கள் ஏத்திட்டு போகலாம்.
Right right right.
ஏத்திட்டு போகலாம். அதுவே அந்த பொருள் நீளமான ஒரு பொருளா இருக்கும் என்று சொன்னா நீங்கள் இதுல இருக்கிற அட்ஜஸ்டபிள் இதை யூஸ் பண்ணி இப்படி விட்டீங்கன்னு சொன்னா இது வந்து ஒரு ஃபுல் ஸ்பேஸா இருக்கும்.
Wow, நல்ல ஸ்பேஸ் இருக்கு. பெரிய ஒரு ஒரு கார்ல வைக்கிற சுக்கஸ் மாதிரி எல்லா இதுவுமே வைக்கலாம். நிறைய நல்ல ஸ்பேஸ்.
ஃபுல் ஸ்பேஸ் இருக்கு.
Right
மற்றது இதுல சிக்னல் லைட்ஸ் ரெண்டு கொடுபட்டிருக்கு.
ஆ ஆ
இப்ப இதுல பாத்தீங்கன்னா ரிஃப்ளெக்டர்ஸ் கொடுத்துருக்கு.
right right
என்னன்னு சொன்னா இப்ப கொழும்பு மாதிரி இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வெசாக் மாதிரி திருவிழாக்கு நிறைய பேர் இதுல அந்த ரபான் எல்லாம் வச்சு ஃபன் பண்ணிட்டு போவாங்க.
right right
so அந்த மாதிரி நேரத்துல வந்து எதிரில் வர வாகனத்துக்கு இதை துண்டு ஒன்றும் கட்ட தேவையில்லை. ஸோ உங்களுக்கு ஸ்மூத்லியாவே இந்த ஆப்ஷன் கொடுத்துட்டு இருக்கு.
right right. அந்த மொடக்கண்ண பேர்
இது வந்து இடெக்ஸ் என்று சொல்லி எலக்ட்ரிக் ஆட்டோ. இதுதான்
இது வந்து இந்த கலர்ல மட்டும் வேற வேற கலர் வருதா?
நீங்க விரும்பின கலர்ல நீங்க கேட்கிற கலர்ல அவங்க பெயிண்ட் பண்ணி தருவாங்க.
ரைட் ரைட். இது வந்து இப்போ நம்மள என்ன விலை முடியுது?
இது மொத்தம் 32 லட்ச ரூபா முடியுது. இதை நீங்கள் 5 லட்ச ரூபா கட்டி லீசிங் ஃபெசிலிட்டியில சிடிபி வங்கியோட மட்டும் எடுக்கலாம்.
ரைட்டு. லீசிங்கோட
இப்போ இது ஒட்டுமொத்தம் இலங்கை ஃபுல் தயாரிப்பும் இலங்கை.
ஆ ஆ சொல்லுங்க. அப்படியே ஃபுல் டோட்டலே இல்லைங்க இந்த. Okay okay.
Parts எல்லாம் வெளிநாடுகள்ல தான் வருது. பட் ஆனால் ஃபுல்லிங் ஸ்ரீலங்கா தான்.
பேட்டரியின் கெப்பாசிட்டி
பேட்டரியின் கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு 5 வருஷம் வாரண்டி தரும்.
ஆ
அதே மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கு அந்த 5 வருஷத்துக்குள்ள பேட்டரி எதுவும் பழுதடைஞ்சிருந்த சூழ்நிலை இருந்ததுன்னு சொன்னா அதுக்கு வந்து பேட்டரி டு பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்கும்.
ரைட். மற்ற ஆட்டோக்கள் சர்வீஸ் பண்ண மாதிரி இது சர்வீஸ் பண்ணுற மாதிரி.
நீங்கள் நார்மலா வீட்டுல கழுவுற மாதிரியே கழுவலாம்.
ஆ ஆ
அதுல எந்த விதமான இதுவும் இருக்காது. என்ஜின் அதுகளுக்கு அதாவது கீழே பேட்டரி லெவலுக்குள்ள டச் பண்ணாம நீங்க மற்ற வாட்டர் வாஷ் ஃபுல்லா பண்ணிக்கொள்ளலாம்.
ரைட் ரைட்.
மற்ற இதுல இருக்கிற ஸ்பெஷாலிட்டி வந்து என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க ஒரு நார்மல் ஆட்டோ எடுத்தீங்களா பெட்ரோல் அடிக்கணும், சர்வீஸ் போடணும், மெக்கானிக்கல் சர்வீஸ் போடணும், என்ஜின் ஆயில் போடணும், பிரேக் ஆயில் போடணும். இதுக்கு பிரேக் ஆயில் நீங்க போட தேவையில்லை, என்ஜின் ஆயிலும் போட தேவையில்லை, பெட்ரோலும் போட தேவையில்லை.
ஒன்று
ஏதோ ஒரு கட்டத்துல பெட்ரோல் தட்டுப்பாடு வந்தாலும் கூட வீட்டுல வச்சு சார்ஜ் பண்ணிட்டு நீங்கள் வேலையை போகலாம்.
சார்ஜர் போடு. ஓகே.
மற்ற இதுல இருந்து உங்களுக்கு ரைடு ஒன்று காட்டுறேன்.
Ah
இதுல எந்த விதமான ஒரு சத்தமும் இல்லை.
ah right right right.
ஒரு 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 ஆள் வர்றது தெரியாத அளவுக்கு மெல்லமா தான் வரும்.
Okay okay.
இப்போ இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பார்க்கிங் மோட் இருக்குது. பார்க்கிங் மோட் பின்னுக்கு லைட் எல்லாத்தோடையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும். அதே மாதிரி இது ஆஃப் பட்டன், ஆஃப்ல தான் நீங்க நைட்ல விட போறீங்க. ஒன்னுக்கு நீங்கள் திருப்பிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த இடத்துல உங்களோட டிஸ்பிளே வந்து ஓப்பன் ஆகி இது வந்து ஸ்பீட் மீட்டர் டிஸ்பிளே, மேலே வந்து எத்தனை பர்சன்டேஜ் இருக்கு, எத்தனை கிலோமீட்டர் ஓடலாம் என்றது எல்லாத்தையும் இருக்குது. அதே மாதிரி அடுத்த பக்கம் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு டெப் சிஸ்டம். இந்த டெப் சிஸ்டத்தில் மெசேஜிங், ஃபோன் கால்ஸ் எல்லாம் இருக்கு. மேப்பை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்க. ஸோ நீங்கள் இமீடியட்லி நீங்கள் ரைடுக்கு போகலாம், சரிதானே? இப்போ இதில் கியர் சிஸ்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது reverse, neutral and drive mode. Reverse மோடுக்கு போட்டிங்கன்னா டிஸ்பிளேல உங்களுக்கு காட்டும். ரிவர்ஸ் மோடுக்கு போட்டிங்கன்னு சொன்னால் இதில் பின்னுக்கு வந்து ரிவர்ஸ் கேமரா இருக்கு.
அந்த பெரிய வாகனங்களை காட்டுற மாதிரி இதுலேயே பார்க்கலாம் காய்ச்சல்.
ஃபுல் ஃபுல் சிஸ்டம் இருக்குது.
Okay okay.
இது ரிவர்ஸ் கேமரா.
ம்
அதே மாதிரி நியூட்ரல், தென் டிரைவ் மோட்டுக்கு போட்டிங்கன்னு சொன்னால் ஃப்ரண்ட் கேமரா முன்னுக்கு போகிறது. இதை நீங்கள் ரெக்கார்டிங் மோட்லையும் போட்டுக்கொள்ளலாம்.
ஆ
ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் சொன்னால் கூட உங்களுக்கு அதுக்கு எவிடன்ஸாக மாறும்.
ஆ ரைட்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்டிங் மாடல் ஆன் பண்ணுறோம். இதில் தான் மெயின் இது இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போய்க்கல இந்த மீட்டர் ஒன் ஆகின உடனே பிரேக்கை ஹார்டாக டச் அமர்த்தி கொண்டு நீங்கள் இது இந்த இடத்துல ஒரு ஜஸ்ட் ப்ரெஸ் தான். ப்ரெஸ் பண்ணோடனே இப்போ நியூட்ரல் மோடுக்கு வந்து ஸ்பாட் லெவலில் நிற்கிது. ஏன்னா மத்தியான நேரம் பண்ணதுனால இதில் வந்து ஜஸ்ட் இப்போ ஸ்டார்ட்ல தான் நிற்கிது.
ஸ்டார்ட்டா? சவுண்ட் ஒன்றுமே கேட்கல.
ஸ்டார்ட் நிற்கிது, சவுண்ட் ஒன்றுமே கேட்காது.
ஆ ரைட் ரைட்.
இப்போ நீங்கள் டிரைவ் மோடுக்கு போட்டுட்டீங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இப்போ நாங்கள் போகலாம்.
ஒரு ரைட் போய் பார்ப்போம். பாருங்க, அந்த வாகனம் வந்து ஸ்டார்ட் இருக்குன்றே தெரியல, சவுண்டே இல்லை. சரி ரைட். ஆ
என்னண்ணா கார்ல வர மாதிரி இருக்கு, சவுண்டே இல்ல.
சவுண்ட் ஒரு கொஞ்சமும் கேட்காது.
சவுண்டே இல்லை. ம் ம்
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 36 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கிறோம்.
ஆ,
அப்படியே கூடி கொண்டு வரது உங்களுக்கு அதுலயே காட்டும் எவ்வளவு கிலோமீட்டர் ஸ்பீட்ல நீங்க போறீங்க.
டிஸ்பிளே எல்லாம் காட்டுது. இப்போ 50ல் போய்கிட்டு இருக்கோம், 47.
உடனே பிக்கப் ஆகி போகுது என்னண்ணா?
உடனே பிக்கப் ஆகி போகும். ஏன்னா இது ஆட்டோ கியர் சிஸ்டம்ன்றதுனால உடனே பிக்கப் ஆகி போகும்.
இதில் மற்ற ஆட்டோ கீரை தின்ன மூன்று அப்படி என்ன மாதிரி ஏதோ.
இல்ல, இது வந்து ஆட்டோ ஒரு டிரைவ் மோட் மட்டும்தான்.
ஆ right right right.
மற்ற ஆட்டோ ஓடுறதுக்கு இதுக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட்?
மெத்த ஆட்டோவில் இப்போ நீங்கள் கியரை மாற்றணுமென்ற ஒரு சிஸ்டம் இருக்குது. மற்றது ஆட்டோக்களுக்கு வந்து கியர் சிஸ்டம் இல்லாமல் இன்று வரைக்கும் இலங்கையில் நீங்கள் ஒரு ஆட்டோவையும் கண்டிருக்க மாட்டீங்க. ஸோ எல்லாமே வந்து குறைஞ்சபட்சம் 2 இல்லைன்னா 3 கியராவது கட்டாயம் இருக்குது.
ஆமாம்.
பழைய ஸ்கூட்டர் சிஸ்டத்தில் பார்த்ததும் இப்போ நாங்கள் ஒரு ஸ்கூட்டர் பாவிக்கிறதும் வந்து என்ன மாதிரி பாவிக்கிறோம். இப்போ ஒரு கியர் சிஸ்டம் இல்லை தானே ஸ்கூட்டருக்கு,
ஓ
ஓ,
அதே சிஸ்டம் தான் இப்போ இதுல. மற்றது நல்ல ஹார்ன் சத்தத்தோட ஹார்ன் இருக்கு.
ரைட் ரைட்
ஒரு ஃபிளைட்ல போற மாதிரி, ஃபிளைட் ஒரு ரன்வேல எப்படி ஓடையக்கல அந்த சத்தம் இருக்குமோ அதே ஃபீல் தான் இந்த சத்தம் இருக்கு.
ரைட் ரைட்.
pickme ஆஃபீஸுக்கு வந்தாச்சு. இது ரைட் முடிஞ்சது. ரைட், இதுக்கான மெக்கானிக்ஸ் இங்கே இருக்கிறாங்களா?
மெக்கானிக்ஸ் வந்து இப்போதைக்கு கொழும்புல இருந்து தான் வந்து செய்யறாங்க.
ஓகே சார், கொழம்பு தான்.
நான் முன்பு கூறின மாதிரி தான் 2 இல்லாட்டி 3 வாகனங்கள் வித்ததுக்கு பிறகு தொடர்ச்சியா வந்துருவாங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா சத்தமே இல்லை, சும்மா அந்த மாதிரி இருந்துச்சு. ஓகேண்ணா, இதில் வந்து 1 கிலோமீட்டர் போகிறதுக்கு எவ்வளோ செலவாகும்?
ஒரு கிலோமீட்டருக்கு 3 ரூபா.
ஆக 3 ரூபா கிலோமீட்டர் ஆகும்.
3 ரூபா.
நல்ல சீப் பார்த்தீங்களா?
வேற இது இப்போ நம்மளா நீங்க pickme ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிருக்கல உங்களுக்கு 105 ரூபா செலவாகும். ஆனா அந்த சாரதிக்கு செலவாக போறது வந்து வெறும் 15 ரூபா தான் செலவாக போகுது. ஏன்னா அவருக்கும் உழைப்பா இருக்கும், அவருக்கும் ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்த மாதிரி இருக்கு. இப்போ நம்மளா பாத்தீங்கன்னா முந்தியெல்லாம் வந்து இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து நல்லூர் கோயிலுக்கு நாங்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்ளணும்னா குறைஞ்சபட்சம் 800 ரூபாயில இருந்து 1000 ரூபா கூட எடுக்கிற வாய்ப்பு இருக்கு.
ஆனால் இப்போ pickme வந்த அப்புறம் நல்லா குறைஞ்சிட்டு அந்த கடுமை.
குறைஞ்சிட்டுது. இப்போ நார்மலாக எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக தான் செயல்பட்டு கொண்டு வரோம். அது அந்த மக்கள் மத்தியிலையும் வந்து இப்போ ஆன்லைன் இலத்திரனியல் ஊடாகத்தான் எல்லாம் செஞ்சுட்டு வராங்க. ஸோ நாங்கள் அந்த சேவையும் கொண்டாந்து இப்போ இலத்திரனியல் ஆட்டோவையும் நாங்கள் அறிமுகப்படுத்திக்கிறோம். இந்த கலர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள்ல இருக்கு, பச்சை, சிவப்பு, கடும் பச்சை, normal red, dark red, navy blue, blue, white colour, black கலர்ன்னு சொல்லி வித்தியாசம் இருக்கு.
ஆட்டோ தானே.
ஸோ இதுலேயும் கூட நாங்கள் கலர்ஸை பற்றி பெருசாக ஒரி பண்ணுறது இல்லை. என்ன காரணம்ண்டா வந்து இந்த கலர்ஸ் வந்து நீங்களாவே சூஸ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு வேணுமா ஒரு ரெட் கலர் டாகா வந்துட்டு மேலே வந்து லைட்டாக ஒரு ஸ்ப்ரெட்டான மாதிரி வேணுமெண்டா அதுவும் செஞ்சு தரலாம். அதே மாதிரி இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிக்மிக்கு ஒரு பிராண்டிங் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டான பிராண்டிங் உங்களுக்கு தேவையண்டா அதுவும் இலவசமாக செய்து தரப்படும்.
இப்போ இதை பார்க்குறாங்க, இந்த ஆட்டோ வாங்க ஆசைப்பட்டா எப்படி உங்களுக்கு தொடர்பு கொள்றது? அதாவது யார்?
அவையில் அவங்க வந்து நேரடியாக வரலாம். கொழும்புத்துறை இந்து மகாவித்யாலயத்துக்கு முன்னுக்கு இருக்கிற pickme காரியாலயத்துக்கு வந்தாங்கண்டா நாங்கள் அவங்களுக்கான டெமான்ஸ்ட்ரேஷன் எல்லாம் இப்போ உங்களுக்கு சொன்ன மாதிரியே அவங்களுக்கும் சொல்லி காட்டி கொடுப்போம். ஸோ அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் ஃபுல் கேஷ் பே பண்ணி எடுக்க போகிறாங்கன்ட்டு அவங்க நேரடியாக எங்கள்கிட்ட புக்கிங்கை போட்டுட்டு கம்பெனிக்கு நேரடியாகவே காசை கட்டி அங்கேருந்து ரிசீட் எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு தேவையான கலர்ஸ் என்ன மாதிரின்றது எல்லாத்தையுமே வந்து அவங்க டெமான்ஸ்ட்ரேஷன் காட்டுவாங்க. இப்போ அவர்கிட்ட ஒரு கலர்ஸை சூஸ் பண்ணுறாருன்னு சொன்னால் ஒரு 3D animation வீடியோன்ற ஊடாக எங்களோட ஆட்டோ இப்படி தான் வரப்போதுன்றதை கலர் பண்ணி காட்டி அதை சூஸ் பண்ணின பிறகு அந்த ஆட்டோ வித்தின் 1 or 2 வீக்ஸுக்குள்ள உங்களுக்கு இங்கே டெலிவர் பண்ணப்படும். எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒன்று இலக்கம் 210 கொழும்புத்துறை வீதி யாழ்ப்பாணம் என்ற முகவரி pickme காரியாலயத்துக்கு. அப்படி இல்லை என்று சொன்னால் முன்னுக்கு ஆஃபீஸ் இருக்கு.
அதாவது கொழும்புத்துறை இந்து மகா வித்தியாலயத்துக்கு முன்னுக்கு இருக்குது.
அதே அப்படி இல்லை என்று சொன்னால் 077 4 737 737 என்ற எனது தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் எவ்வளவு தொடர்பு கொள்ளலாம்.
நீங்கள் வந்து அதாவது யாழ்ப்பாணம் உள்ளூராட்சி இதில் வந்து EPDP சார்பான்றீங்க. அதில் பார்த்தீங்கன்னா pickme வந்து EPDP இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது.
நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டவங்க வந்து உண்மைக்குமே வந்து இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நான் ஒரு கட்சி என்ற ரீதியில வந்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவோட ஒரு கட்சி உறுப்பினர், அதாவது உள்ளூராட்சி சபையின் வேட்பாளர். அதை வந்து pickme நிறுவனம் அவரிடதான் என்று சொல்றது ஒரு உண்மையான பொய்யான ஒரு விஷயம். என்ன காரணம் என்று சொன்னா வந்து அவரோட கட்சியில இருக்கக்கூடியவங்க வித்தியாசமான தொழில்கள் நிறைய செய்யறாங்க. பழக்கடை வச்சிருக்கிறாங்க, பாத்திரக்கடை வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து டக்ளஸ் தேவானந்தோட உரிமை தான் என்று சொல்லலாம். அவர் வந்து கட்சி ரீதியாக எங்களுக்கு தலைவர். இது வந்து எனது தனிப்பட்ட வியாபாரம். அதாவது pickme நிறுவனம்ன்றது என்ற தனிப்பட்ட வியாபாரம். ஒரு இவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்திட்டு இருக்கேன், அதுவும் என்ற வியாபாரம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன், இதுவும் என்ற தனிப்பட்ட வியாபாரம். இது எல்லாமே வந்து அவரையும் எங்களையும் கம்பேர் பண்ணக்கூடாது. என்னென்னு சொன்னால் அது வேறு, இது வேறு. அது எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு பொது வாழ்க்கையில ஒரு பொது சேவையில் ஈடுபடணும்ன்றதுக்காண்டி நான் தேர்ந்தெடுத்த பக்கம் அவரோட நியாயப்பாடுகளோட நான் அந்த பக்கம் சாஞ்சினேன். அது மத்தபடி இதுதான். pickme வந்து தனியார் ஒரு நிறுவனம். இது உண்மையின்படி நிறைய பேருக்கு pickme யாருடைய என்ற ஒரு கேள்வி வந்திருந்ததுன்னு சொன்னா, ஜான் கீல்ஸ் நிறுவனத்தினுடைய அஜித் குணவர்தன என்று சொல்றவரோட முழுமையான பங்குகளோடையும் ஜுல்ஃபர் என்ற அவரோட முழு கம்பெனி தான் இந்த கம்பெனி pickme என்றது.
உங்களோட pickme சொல்லுங்க, pickme பற்றி.
pickme வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 2022ஆம் ஆண்டு நாங்கள் ஆரம்பிச்சு பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலையில வந்திருந்து கொண்டு பிறகு 2023ஆம் ஆண்டளவுல வந்து ஆகஸ்ட் மாதம் நல்லூர் திருவிழாவோட பிரபலியம் அடைந்த ஒரு நிறுவனம். பல இன்னல்களை முகம் கொடுத்திருந்தோம். ஆனாலும் கூட மக்களுக்கு சேவையாற்றுவதில் வந்து நாங்கள் கொஞ்சம் கூட சலிக்காம பின்வாங்காம நாங்கள் எங்களோட சேவையை ஏந்தி கொண்டு வந்ததுனால வந்து இப்பொழுது pickme நிறுவனமாகிறது ஒரு ஸ்தானத்துல நாங்கள் கொண்டு விட்டாச்சு. ஸோ இப்போ வந்து கஸ்டமர்ஸ் வந்து pickme ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையான இடத்துக்கு பாதுகாப்பாக பயணிச்சுட்டு வராங்க. அதுலேயும் வந்து எங்களோட சாரதியார்களுக்கு முக்கியமாக நன்றி தெரிவிக்கணும் வந்து என்னன்னு சொன்னா, ஒரு திறம்படான ஒரு சேவையை நிலைநாட்டி கொண்டு வராங்க. இந்த சேவை வந்து உண்மைக்குமே பாராட்டத்தக்க விஷயமா இருக்கிறது. ஏனென்றா சாரதியார்கள் இல்லை என்று சொன்னா இன்றைக்கு எங்களுக்கு இந்த சேவையை நாங்கள் கொண்டாந்துருக்க இயலாது. அதே சமயத்துல வந்து அந்த சாரதியார்கள்லையும் வந்து ஒரு சிலர் முழு முழு பணியாகவே, அதாவது பிக்மியை விட்டு நான் வேற எதுவும் செய்ய மாட்டேன் என்ற அளவுல வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. மேலும் அடுத்த சிலரும் வந்து என்னன்னு சொன்னா அவர் பார்ட் டைம் ஜாப்பா கூட செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப நீங்கள் கேள்விப்பட்டீங்களோ தெரியல, போன மாதம் 27ஆம் தேதி நாங்களோட pickme ஃபுட் டெலிவரி சர்வீஸ் நாங்கள் ஆரம்பிச்சிருந்தோம். அதாவது pickme ஃபுட் டெலிவரியும் வந்து அதுவும் நிறைய மோட்டார் பைக் வைத்திருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகளுக்கு வந்து நாங்கள் வேலை வாய்ப்பு கொண்டு உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ப்ரொமோட் பண்ணி கொண்டு வாரோம். அது அதுவும் வந்து வெகு விமர்சையாக வந்து நான் நினைக்கிறேன் வார வருஷம் நடுப்பகுதிக்குள்ள வரைக்கும் முழுமையடையும், யாழ்ப்பாணத்தை முழுமையடைப்பு. நான் யாழ்ப்பாண நகரத்தை மட்டும் மையப்படுத்தி தான் இப்போ எங்கள் சேவை நடந்து கொண்டு வருது.
ஓகே, அப்படின்னா அந்த pickme ஃபுட் இதில் வந்து இப்போ படிக்கிறாங்க, ஏஎல் படிக்கிற படிக்க இருப்பாங்கல்ல, அவெல்லாம் இணைஞ்சு கொள்ளலாம். இணைஞ்சு கொண்டா அதுக்கு என்ன?
அவங்களோட வந்து ஒரு குறைஞ்சபட்ச தகமையா நாங்க எதிர்பார்க்கறது அவரோட சாரதி அனுமதி பத்திரம் இருக்கணும், அவர்கிட்ட சொந்தமா ஒரு மோட்டார் சைக்கிள் இருக்கணும். அது அவரோட பேர்ல இருக்கணும்ன்ற ஒரு கட்டாயம் இல்லை. அவர்கிட்ட ஒரு மோட்டார் சைக்கிள் இருந்தா கூட அவர் வந்து pickme ஃபுட் சர்வேக்குள்ள இணைஞ்சு அவரோட செயல்பாடுகள் நடத்திக்கிட்டு போகலாம். இப்போ நார்மலா பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நாங்கள் ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துட்டு வரோம் வந்து அப்படின்னா, சாரதியாருக்கு இப்போ நான் குறைஞ்ச ரெஸ்டாரண்ட் தான் இருக்குது யாழ்ப்பாணத்துல, எல்லாரும் அந்த ஃபுட்டை ஆர்டர் பண்ணுவாங்கன்னு இல்லை. அப்போ அதனால நாங்கள் என்ன செஞ்சுட்டு வரோம்னு சொன்னா, ஒரு சாரதியார், அதாவது மோட்டார் சைக்கிள் வச்சிருக்கக்கூடியவர் 12 மணி நேரம் ஆன்லைன்ல இருந்து அவருக்கு கிடைக்கிற ஹயரை மட்டும் எடுத்தாலும், ஒரு 5ஓ 10 ஹயர் எடுத்தாலும் அவருக்கு மேக்சிமம் வரப்போறது ஒரு 1000 1500 தான் வரப்போகுது. ஆனா அவர் 12 மணித்தியாலம் இருப்பதற்காக வேண்டியே நாங்கள் அவருக்கு 3000 ரூபா ஊக்கத்தொகையா கொடுத்துட்டு வரோம். அதாவது தினசரி pickme ஃபுட்டுக்கு மட்டும்.
pickme ஃபுட்டுக்கு மட்டுமா?
அப்ப உதாரணத்துக்கு அவர் 30 நாளும் இருக்கிறார் ஆன்லைன்ல 8 12 மணித்தியாலம் அவருக்கு 90,000 ரூபா சம்பாதிப்பார். அதோட அந்த ஹயர் காசுகள் எல்லாம் சேர்த்து பார்த்தாரு, டெலிவரி காசு எல்லாம் சேர்த்து பார்த்தா குறைஞ்சபட்சம் 1,20,000-த்திலிருந்து 1,75,000 வரைக்கும் அவரால் சம்பாதிக்க முடியும். ஏனென்றா சிலாக்கள் வந்து அது பொய்யான தகவல் என்று சொல்றாங்க. பட் ஆனா நாங்க கொடுத்துட்டு வரோம். இப்ப நீங்கள் ஒரு ரெண்டமா ஒரு pickme ஃபுட் டெலிவரி செய்யற ஒருத்தர்கிட்ட நீங்கள் விசாரிச்சா கூட இதுதான் உண்மையான தகவல். இது வந்து என்னன்னு சொன்னா, இப்ப இளைஞர் யுவதிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பார்ட் டைமா கூட செய்யலாம். இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த 12 மணித்தியாலம் இல்லை என்றாலும் அவங்க நார்மலா கூட அவங்க செஞ்சுட்டு போகலாம். இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப வேலை வாய்ப்பு, இப்ப படிச்ச ஆட்களுக்கு வந்து குறைஞ்சது அந்த நேரங்கள்ல வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கைக்குள்ள கூட அவங்க வந்து அந்த ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று கிடைக்கல வந்து கட்டாயம் செய்யலாம். இப்ப கொழும்பு பாத்தீங்கன்னு சொன்னா தென்னிலங்கை பக்கத்துல 100க்கு 80% இளைஞர்கள் வந்து pickme இல்லையண்டா இன்னும் போட்டியாளரான இருக்க நிறுவனங்களுக்கு கூட தான் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க.
ஃபுட் டெலிவரி.
ஏனென்று சொன்னா அவங்க உழைக்கணும்ன்ற ஆசை, பட் அவங்களுக்கு படிச்ச படிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. அது கிடைக்க வரைக்கும் சும்மா வீட்லயும் இருக்க இயலாது, அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு அது தேவைப்படும். ஸோ அதனால செஞ்சு அவங்க உழைச்சு கொள்வாங்க.
மற்ற பார்த்தீங்கன்னா நம்மளா இந்த pickme வேற முன்ன வந்து ஆட்டோக்களோட கட்டணங்கள் வந்து நல்லா கூட இருந்தது. இப்போ நம்மள இங்கேருந்து டவுனுக்கு போகிறதுக்கே நிறைய காசாக இருந்தது. pickme வந்த அப்புறம் நல்லா கட்டணங்கள் நல்லா குறைஞ்சிருக்கு.
கட்டாயம். ஏன்னா இப்ப வந்து எதிரில் இருக்கக்கூடிய, அதாவது இப்ப நார்மலா ஆட்டோல இன்னும் பதியாத சாரதியார்கள் கூட அவர்களது கட்டணத்தை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. என்ன காரணம் என்றா வந்து இதற்கு மிஞ்சி ஒரு கட்டணத்தை சொல்லி கட்டாயம் அறவிட இயலாது.
pickme போயிடுவாங்க. ரைட்டு.
ஏன்னா சும்மா இருக்கிறவரை கூட pickme அப்ப டவுன்லோட் பண்ண வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்றபடியா குறைச்சிட்டாங்க. அது உண்மைக்கும் சந்தோஷமான விஷயம். ஒரே ஒரு விஷயம் தான், அவர்களும் எங்களோட சேர்ந்து பணியாற்றலாம். எங்களோட வேண்டுகோள் வந்து என்னன்னு சொன்னா, நாங்கள் ஒருபோதும் வந்து யாரையுமே எதிராக கருதவில்லை. எங்களால வாழ்வாதாரம் பாதிச்சது என்று சொல்லி ஒரு சிலர் இருந்தாலும் கூட எங்களோட சேவையால வந்து மக்கள் உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு இதுக்கு வந்திருக்கிறாங்க. அதனால வந்து மக்களோட இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். என்னன்னு சொன்னா போக்குவரத்து சேவை என்ற ரீதியில வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப புதுவரதம் நத்தாரதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு வரோம். அதாவது இப்ப இத்தனை ஹையர் ஓடுறவங்களுக்கு ப்ரைசஸ் கொடுத்துட்டு வரோம், அதே மாதிரி டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்டு வரோம். ஸோ அதெல்லாத்தையும் கூட பேசஞ்சர்ஸ் அவாய்ட் பண்ணி கொண்டு எல்லாருமே அவைல் பண்ணி கொண்டு வராங்க. அதனால அந்த பேசஞ்சர்ஸுக்கும் வந்து இலகுவாக இருக்குது பயணிக்கிறது.
ரைட். நாங்கள் இப்போ இந்த ஆட்டோ வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து கொண்டு வர மாட்டோம் என்ன செய்யலாம்? அங்கே எப்படி வந்து முடியும்?
இந்த ஆட்டோ நீங்கள் யாழ்ப்பாணத்துல வேண்டணும் என்று சொன்னா நீங்கள் வந்து சிடிபி வங்கிக்கு போனீங்கள் என்று சொன்னா இதுல ரெண்டு விதமான சிஸ்டம் வச்சிருக்கிறோம். ஒன்று, உங்கள்கிட்ட இருக்கிற ஆட்டோவை வந்து நீங்கள் அங்க கொடுத்து 15 லட்சம் ரூபா கிட்ட வருமென்னு நினைக்கிறேன். அதை கொடுத்தும் நீங்கள் எலக்ட்ரிக் சிஸ்டத்துக்கு மாத்திக்கொள்ளலாம்.
ஆ ம்
இல்லை என்று சொன்னா இதை ஒரிஜினலாக எலக்ட்ரிக் சிஸ்டத்துல வேண்டணும் என்று சொன்னா மொத்த கட்டணமா நான் முதல் கூறின மாதிரி 32 லட்சம் ரூபா. 32 லட்சம் ரூபால நீங்கள் 5 லட்சம் ரூபாவை முற்பணமாக கொடுத்து மாதம் 71,000 ரூபா கட்டக்கூடிய மாதிரி 5 வருஷத்துக்கும் போட்டுக்கொள்ளலாம். நீங்க முற்பணத்தை அதிகமா செலுத்தினீங்கன்னா உங்களோட மாதாந்த கட்டணத்தின் இது வந்து குறையும்.
கட்டு காசு குறையும். லாங் ட்ரிப்புக்கு எப்படி இருக்கு?
லாங் ட்ரிப்னு சொன்னா இதுல வந்து 150 கிலோமீட்டர்ஸ் தான் ஒர்க் பண்ணுமன்றதுனால இப்ப இங்க இருந்து கிளிநொச்சி போய் வரலாம்.
போகலாம்.
அதே மாதிரி இங்க இருந்து வவனியா போகலாம். போனா திருப்பி அங்க ஒரு இடத்துல சார்ஜ் போடணும். நீங்கள் குறைஞ்சது 4.5 மணித்தியாலம் சார்ஜ் போட்டீங்கன்னா ஓகே. பட் இந்த வாகனம் வந்து இங்க புழக்கத்துக்கு வந்து சரளமா வந்ததுக்கு பிறகு முக்கியமான இடங்கள்ல வங்கிகள், பெட்ரோல் ஷெட்டுகள் எல்லாத்துலயும் வந்து சார்ஜிங் பாயிண்ட்ஸ் போடுவோம்.
ரைட்டு.
சார்ஜிங் பாயிண்ட்ஸ் போட்டுட்டோம்னு சொன்னா உங்களுக்கு எப்படியுமே 40 நிமிஷத்துல ஒரு தேத்தண்ணி குடிச்சு ஒரு சாப்பிட்ற நேரத்துல சார்ஜை போட்டுடலாம்.
Fast charging
Fast charging
கூடுதலாக சிட்டி ரைடிங்க்கு நல்லா இருக்கும். என்ன
சிட்டி ரைடிங் நல்லா இருக்கு. மற்றது இப்ப நான் முதல் சொன்னதுதான், pickme மாதிரி ஒரு சேவையில ஈடுபடுற ஒரு சாரதிக்கு வந்து சரியான லாபமே தவிர நட்டம் உழைக்கலாம்.
உழையக்கூடிய கூட ரன் பண்ணக்கூடிய.
ஏன்னா அவருக்கு வேஸ்டேஜஸ் குறைவு.
ரைட்டு
இப்போ ஒரு கிலோமீட்டரோட பெட்ரோல் செலவு வந்து எங்களுக்கு 3 ரூபா தான் போகுது.
ரைட்டு.
அப்ப இதுவே நீங்கள் 1 லிட்டர் பெட்ரோல் அடிச்சீங்கன்னா 20 கிலோமீட்டர் போகும். அப்ப அதுல நீங்க பிரிச்சு பார்த்தாலும் கூட இந்த கட்டணம் லாபம் தான்.
நல்ல லாபமாக இருக்கு.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல தான் சார்ஜர் இருக்கு.
ஆ ஆ
இது நார்மல் சார்ஜ் பாயிண்ட், இது வந்து fast charger point.
ஆ fast charging கூட நம்ம சார்ஜிங் ஒரே கொடுத்துருக்கேண்ணே.
Fast charger point பெரிய பிளக் இருக்கும். இது வந்து அங்கே அந்த ஒரு கேஸ் ஸ்டேஷன் மாதிரி இருக்கிற இடத்துல நீங்கள் அந்த பிளக்கை நீங்கள் இதில் பிளக் பண்ணிட்டீங்கன்னா இது சார்ஜ் பண்ணிடும்.
ரைட்டு.
இது வீட்டுல சார்ஜ் பண்ற மிஷின்.
Okay okay.
அது அது அந்த உங்களுக்கு அந்த இதையும் காட்டு.
நம்மளா இதில் வீட்டில் சார்ஜ் பண்ண எவ்வளோ டைம் ஆகும்? 4.5 மணி தேவை.
4.5 மணித்தியாலம், 3/4 மணித்தியாலம்
ஃபாஸ்ட் சார்ஜிங் 3/4 மணி தேவை. ஓகே ஓகே. நம்மள மற்ற ஆட்டோக்களை ஒப்படைக்க இதுக்கு வந்து ஸ்பேஸ் கூட என்ன?
ஸ்பேஸ் கூட.
நம்மள எவ்வளோ வெயிட் தாங்க இந்த வெயிட் அப்படி மேக்ஸிமம்?
சாதாரணமா ஒரு பட்டா லோரி தாங்கக்கூடிய வெயிட் தாங்க.
Right right right. Speed பாருங்க
ஸ்பீட் நீங்க பார்க்கலாம். இப்ப நம்ம முன்ன நாங்க இந்த ரோட்ல ஓடி காட்டலாம்.
ஓடு சிசி சொல்லுங்க, எத்தனை சிசி சொல்லுங்க?
நான் பருத்துறைக்கு போய் வந்தது 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போய் வந்தாங்க.
ஆ right right right.